அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைகிறார். தாமோதரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் மீது கோட்டூர்புரம், மயிலாப்பூர், வேளச்சேரி, மந்தவெளி உள்ளிட்ட பகுதிகளில் 20க்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் இருப்பது போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவர் கோட்டூர்புரம் மண்டபம் தெரு பகுதியில் நடைபாதை பிரியாணி கடை நடத்தி வருவதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சம்பவத்தன்று பிரியாணி கடையில் விற்பனை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்றதும் அங்கு மாணவியும் அவரது நண்பரும் மொபைல் வீடியோ பதிவு செய்தது. பின்பு அந்த பதிவை காட்டி மிரட்டி சமூக வலைதளங்களில் போட்டு விடுவதாக கூறி மிரட்டி பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சம்பவ தினத்தன்று இரவு நேரங்களில் பிரியாணி கடை விற்பனையை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் அந்த காட்டுப்பகுதி வழியாக செல்வதும் அங்கு தனிமையில் இருக்கும் காதலர்களை அவ்வப்போது மிரட்டி வீடியோ பதிவு செய்து அவர்களிடமிருந்து செல்போன்கள் மற்றும் பணம் அவ்வப்பொழுது இவர் வாங்கி வந்ததும் மேலும் சிலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் போலீசாரில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் குறிப்பாக கடந்த 23ஆம் தேதி தனிநபராக சென்று மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதும் இந்த போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே நமக்கு காலையிலிருந்து செய்தி வெளியிட்டிருக்கிறோம். இது குறிப்பாக அவர் மீது 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை 4 தனிப்படைகள் அமைத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அனைத்து காவல்துறையுடைய அனைத்து விசாரணைக்கும் ஒத்துழைப்பதாக அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளரும் கூட இன்று அறிக்கை வாயிலாக தெரிவித்திருந்தார். மேலும் தற்பொழுது அந்த குற்றவாளியுடைய புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று காலை முதல் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் எழும்பி வந்த நிலையில், ஏனென்றால் இன்று மதியம் 1 மணிக்கு மேலாக குற்றவாளியை கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தகவல் வெளியிட்டாலும் கூட அந்த நபர் யார், அவர் எப்படி இருப்பார், புகைப்படம் என்ன என எந்த விவரங்களும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் தான் தற்பொழுது காவல்துறை தரப்பில் அந்த விவரங்கள், அது பல்வேறு விவரங்கள் குற்றவாளி தரப்பில் குற்றவாளியுடைய பல்வேறு விவரங்கள் காவல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் அவருடைய புகைப்படமும் வெளியாகி இருக்கிறது. மேலும் அவர் குறித்தான பின்னணி விவரங்கள், இதற்கு முன்பு அவர் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ளிட்ட முழுமையான விளக்கமும் விவரங்களும் தற்போது கிடைத்திருக்கிறது. விக்னேஷ்.
தாமோதரன், விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக இந்த குற்றவாளியினுடைய அதிர்ச்சியூட்டும் பின்னணியானது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக நடைபாதையில் பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் சம்பவத்தன்று அண்ணா பல்கலையின் பின்புற பகுதிக்கு சென்று உள்ளார் என்பதும் இந்த தகவலில் வெளியாகியிருக்கிறது. ஆண் நண்பருடன் இருந்த கல்லூரி மாணவியை மொபைலில் வீடியோ எடுத்து ஞானசேகரன் மிரட்டியதாகவும் காவல்துறை தரப்பில் தகவலானது தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. இந்த குற்றவாளியினுடைய அதிர்ச்சியூட்டும் பின்னணியும் தற்போது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த ஞானசேகரன் சம்பவத்தன்று பல்கலைக்கழகத்தின் பின்னால் இருக்கக்கூடிய காட்டு பகுதிக்கு சென்று உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கு புதருக்கு பின்பகுதியில் மறைந்து இருந்ததாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக ஏற்கனவே காவல் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் என்பது அவர் மீது நிலுவையில் இருக்கிறது. இதில் குறிப்பாக மயிலாப்பூர், வேளச்சேரி, மந்தவெளி, கோட்டூர்புரம் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்கள்ல திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் தற்போது வரை அவர் மீது நிலுவையில் இருக்கிறது. இதில் குறிப்பாக இவர் நடைபாதையில் பிரியாணி கடை வைத்து நடத்தி வருகிறார் என்ற தகவலும் ஏற்கனவே குறிப்பிட்ட நிலையில் அவருக்கு அந்த வியாபாரத்தை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகம் பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த காட்டு வழியாக வரும்பொழுது அங்கு தனிமையில் இருக்கக்கூடிய காதலர்களையும் அதே போல சக நண்பர்களுடன் பேசக்கூடிய பெண்களையும் ரகசியமாக நின்று வீடியோ பதிவு செய்து பல மாணவிகளிடம் இது போன்று அத்துமீறி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதில் குறிப்பாக ஏற்கனவே கடந்த 2011ஆம் ஆண்டு இதே போன்று மாணவியிடம் அத்துமீறலில் இவர் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்கள்ல இந்த வழிப்பறி மற்றும் அந்த திருட்டு வழக்குகள் தற்போது நிலுவையில் இருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக அவரிடம் இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் பிரியாணி கடை நடத்தி பிரியாணி கடையை அந்த பகுதியில் நடத்தி முடித்துவிட்டு பின்புறம் வரும்பொழுது, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியாக வரும்பொழுது அங்கு இருக்கக்கூடியவர்களை ரகசியமாக வீடியோ பதிவு செய்வதை இவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார் என்பதும் போலீஸ் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவ்வப்பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை, தனிமையில் இருப்பவர்களை வீடியோ எடுத்து அந்த பதிவினை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு விடுவேன் என மிரட்டி அவர்களிடம் பணம் வசூல் செய்வதும், அவர்களுடைய நகைகளை வசூல் செய்வதும், மேலும் அது மட்டுமல்லாது பெண்கள் இருந்தால் அவர்களிடம் அத்துமீறுவதுமாக தொடர்ச்சியாக இவர் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார். ஏற்கனவே இது போன்ற வழக்கில் அவர் இது போன்ற ஒரு வழக்கு அவர் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மீண்டும் அதே வழக்கில் அவர் சிக்கிக் கொண்டிருக்கிறார். மேலும் இன்று காலை முதல் இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக காவல்துறை நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது அவருடைய புகைப்படம் மற்றும் அவருடைய பின்புலம் என்ன, அவர் இது போன்ற ஏற்கனவே ஈடுபட்டிருக்கிறார் என்ற பல்வேறு தகவல்கள் காவல்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்,
தாமோதரன், தற்போது பாதிக்கப்பட்ட மாணவி வந்து புகார் கொடுத்திருக்கிறத தொடர்ந்து நீங்க குறிப்பிட்டது போல பாதிக்கப்பட்ட மற்ற மாணவிகளும் புகார் எதுவும் தெரிவிச்சிருக்கிறாங்களா? அது குறித்து எதுவும் விவரங்கள் இருக்கா?
குறிப்பாக விக்னேஷ், இந்த மாணவருடைய புகார் என்பது நேற்று இரவுதான் கோட்டூர்புர அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்திருக்கிறார். தனது நண்பருடன் தனிமையில் இருந்த பொழுது, அதே போல சக நண்பருடன் இருக்கும் பொழுது தங்களை மிரட்டி அவர் இது போன்ற என்னோட பாலியல் தொழில் தொந்தரவு கொடுத்தார் என்ற ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். இது போன்று ஏற்கனவே 2011ஆம் ஆண்டும் இதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவி ஒருவர் கொடுத்திருக்கிறார் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது காவல்துறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சம்பவத்திற்கு அந்த புகாருக்கு முந்தின நாள் நடந்திருக்கிறது. ஆனால் அவர் தனது சக நண்பர்களுடன் பேசிய பிறகு அதே போல அறிவியல் ஆதாரங்களோடு தான் காவல்துறை இவரை கைது செய்திருப்பதாக காவல்துறை தரப்பில் கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பு ஒன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு இவர் மீது இந்த வழக்கு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அதே போன்ற ஒரு பாலியல் சீண்டல் வழக்கில் தான் தற்போது கைது செய்யப்படுகிறார் விக்னேஷ்.
நடைபாதையில் பிரியாணி கடை வைத்திருந்த ஞானசேகரன் சம்பவத்தன்று அண்ணா பல்கலையின் பின்புற பகுதிக்கு சென்றுள்ளார் என்பதை இந்த தகவலில் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக தன்னுடைய நண்பருடன் இருந்த கல்லூரி மாணவியை மொபைலில் வீடியோ எடுத்து ஞானசேகரன் மிரட்டியதாகவும் காவல்துறை தரப்பில் தகவலானது தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. குற்றவாளியினுடைய அதிர்ச்சியூட்டும் பின்னணியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அவருடைய புகைப்படத்தையும் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களுடன் இருக்கும் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என கூறி மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதருக்கு பின்பகுதியில் மறைந்திருந்து தனிமையில் வரும் மாணவிகளை வீடியோ பதிவு செய்வதை வாடிக்கையாக ஞானசேகரன் வைத்திருந்ததாகவும் தற்போது தகவலானது வெளியாகியிருக்கிறது.
2011ஆம் ஆண்டு அண்ணா பல்கலை மாணவியிடம் ஞானசேகரன் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு பாலியல் சீண்டல் சம்பவத்தில் ஞானசேகரன் ஏற்கனவே கைதானவர் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய தகவலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பகல் நேரத்தில் பிரியாணி கடை நடத்தி வந்த ஞானசேகரன் இரவில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதும் தற்போது அம்பலமாகி இருக்கிறது.
பாரத ரத்னா முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளில் அவரை வணங்கி மகிழ்ந்து போற்றிடுவோம். நல்லாட்சி, ஒற்றுமை, முன்னேற்றம் என்ற அவரது கொள்கை வழியில் என்றும் பாடுபடுவோம். கே. Annamalai, தலைவர், தமிழக பாரதிய ஜனதா.